ஒரு கிலோ புரோட்டீன் பவுடர த்ரீ தௌசண்ட், டூ தௌசண்ட் அந்த மாதிரி மார்க்கெட்ல வாங்கக்கூடிய பெர்சனா, ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. இதே மாதிரியான ஒரு ஹெல்த்தியான வீட்டிலேயே செஞ்ச ஒரு புரோட்டீன் மிக்ஸ் இன்ஸ்டன்ட்டா நீங்க வந்து குடிச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு புரோட்டீன் மிக்ஸ தான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஆஃப் பல்சஸ், அதாவது பாசி பயிறு, கருப்பு சுண்டல், கருப்பு உளுந்து, கொள்ளு, பார்லி, சோயாபீன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இது இல்லாம நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி நட்ஸ். இது இல்லாம டைஜஷனுக்கு சுக்கு, ஏலக்காய், ஸ்மெல்லுக்கு, ஃப்ளேவருக்காக இதெல்லாம் ஆட் பண்ணி வீட்டிலேயே வறுத்து அரைச்ச பொடி பண்ற பவுடர். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து ஸ்டாக்கா வச்சுக்க வச்சுக்கிறது கிடையாது. நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அப்போ ஃப்ரெஷ்ஷா நாங்க அரைச்சு கொடுப்போம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எவ்வளவு நாள் வேணாலும் இதை வந்து நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் இல்லாம இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நீங்க ஆட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அளவு சர்க்கரையோ இல்ல நாட்டு பனங்கற்கண்டு இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, இல்ல சுகர் பேஷண்ட்ஸா தான் நீங்க வெறுமனே கூட குடிக்கலாம். ஜஸ்ட் இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்ல ஹாட் வாட்டரை, நல்ல ஹாட் வாட்டரா இருக்கணும், இல்லைன்னா ஹாட் மில்கா இருக்கணும். குழந்தைங்களுக்கா நீ மில்க்லேயே கலந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரியானதை வந்து ஜஸ்ட் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாம கலந்துக்கணும். ஏன்னா இதுல வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, சுண்டல் இதெல்லாம் ஆட் பண்ணதுனால ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஸோ கெட்டி ஆகும். அதனால நல்லா வந்து கொஞ்சமா தண்ணியோ பாலோ சூடா இருக்கிறத ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா மில்கோ ஏதோ ஆட் பண்ணிக்க முடியும். இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க, அதாவது அபவ் ஃபைவ் ஏஜ், ரொம்ப குழந்தைங்களுக்கு குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அபவ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம். ஆஹ் நீங்க வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்கு மெடிசன்ஸ் ஏதாவது எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இது தேவைப்படாது, எடுத்துக்காதீங்க. ஸோ மற்ற எல்லாருமே எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து வீட்டிலேயே சுத்தமான முறையில நாங்க வந்து அரைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டதா அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much.